ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நம்ம ஸ்ரீராமபுரம் பக்கத்தில் ஒரு மூணு ஏக்கர் கரிசல் மண்ணு தான். கிணறு சர்வீஸோட ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இடம் பார்த்திங்கன்னா ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தான் இருக்குது, பூராமே விவசாயத்தில் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான ஏரியா, வாட்ரு சோர்ஸ் நல்லா நிறைஞ்ச ஏரியா. தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா மேலாலே தண்ணி கிடக்கு, அந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குது. இந்த ஏரியாவே ஓரளவுக்கு செழும்பாக இருக்குது. மலை ஜோனில் இருக்கிறதுனால வாட்டர் சோர்ஸ் எப்போவுமே குறையாது. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். பரப்பளவும் மூணு ஏக்கர் தான். பாதைன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு, அதாவது பஸ் போகிற ரோடு, கட் ரோட்டிலேருந்து திண்டுக்கல் ஸ்ரீராமபுரம் போகும் பஸ் ரோட்டில் இருந்து ஒரு அரை கிலோமீட்ரு மண் பாதையில் தான் அமைஞ்சிருக்கு. மண் பாதைன்னா ஒரு இடம் பொது பாதை, ஒரு இடம் சொந்த பாதை, அதில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான இடம். ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ஒரு தரமான விவசாய பூமி. பூராமே பருத்தி தான் நட்டிருக்காங்க. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் லோ பட்ஜெட்டில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அந்த மாதிரி லோ பட்ஜெட்டான இடம் தான் இது. இதை விட லோ பட்ஜெட் இடம் எங்கேயுமே கிடைக்காது. எத்தனையோ சேனலில் பார்த்துட்டு ஏழு லட்ச ரூபாய்க்கு இடம் கேட்குறாங்க. இந்த காலத்துலேயும் இப்படி இருக்காங்களேன்றதை நினச்சி தான் நான் கொஞ்சம் வருத்தப்படுறேன். ஏழு லட்ச ரூபாய்க்கு இடம் இருக்குன்னா அவங்கள கேட்கலாமே, அந்த சேனலில் போட்டவங்களை கேட்டு நீங்கள் இந்த இடம் இருக்கா, ஏழு லட்ச ரூபாய்க்கு இருக்கா அப்படின்னு கேளுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, எனக்கு இந்த இடம் முடிஞ்சிருச்சு அப்படின்வாங்க. இது பொய்யான தகவலை கொடுக்குறவங்கள நம்புறீங்க, நேர்மையாக உழைக்கிறவங்கள நம்ப மாட்டீங்க. வாங்க, நாங்கள் வந்து உங்களை நேரடியாகவே இங்கே எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த இடத்துக்கும் கொண்டு வந்து விசிட் பண்ணுவோம். இங்கே காமிக்கிற இடம் ஒன்று, போய் பார்க்கக்கூடிய இடம் ஒன்றா இருக்காது. எந்தெந்த இடம் பார்க்கணுமோ உங்களுக்கு அந்தந்த இடத்த நேர்லேயே கொண்டு போய் விசிட் பண்ணி காமிச்சிருவோம்.
மேலும் எத்தனையோ பையர்ஸ் என்கிட்ட வந்து எனக்கு லோ பட்ஜெட் இடம் வேணும்னு கேட்பீங்க. அந்த மாதிரி லோ பட்ஜெட் இடம் தான் இது. இதை விட கம்மியான பட்ஜெட்டுக்கு கிடைக்காது. தொடர்ந்து நம்ம சேனலை எத்தனையோ பேர் பார்த்துட்ருக்கீங்க. பார்த்து அப்பப்போ எனக்கு நான் போடுற வீடியோவுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறீங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, இது என்னென்ன முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. சில பேர் தென்னந்தோப்பு வேணும்பாங்க, சில பேர் எம்டி லேண்ட் வேணுன்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இது, அதை சொல்ல மறந்துட்டேன். ஒரு டவர் ஒன்று கிராஸ் ஆகும். அந்த டவர் கிராஸுக்காகத்தான் இந்த ரேட்டு. இல்லைன்னா ரேட்டு இன்னும் கம்மியாக வராது. அந்த டவர் சும்மா ஒரு லைட்டாக ஒரு மூலையில் தான் கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு. அந்த டவர் காமிக்கிற பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படியே அந்த பருத்தி காட்டிலோட ஒரு மூலையோடு தான் வரும்.